ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் கம்பங்கிற ஊரில் அருகாமையில் இருக்கக்கூடிய சுருளி அருவியோடு இருக்கக்கூடிய ஒரு சுருளிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு பாலம் வரும். அதில் லெஃப்ட் சைடில் வந்தோம்னா கோடிலிங்கம் ஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குங்க. அங்கே போனீங்கன்னா நல்லா விசேஷமாக இருக்கும். அதுக்குள்ளே போகலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய சிலை பெரிய பிரம்மாண்டமான ஒரு உருவத்து அமைப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் அதை தாண்டி உள்ளே போனோம்னா ஸ்ரீ மகா கால பைரவர் அப்படின்னு சொல்லி பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலைங்க. பின்புறமும் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் அதே மாதிரி அவருடைய நேம்லேயேவும் மறுபடியும் ஒரு சிலை இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து அப்படியே கொஞ்சம் நகண்டு வந்தோம்னா சாமிகள், சின்ன சின்ன சாமிகள் நிறைய. அதே கோயிலில் இடது பக்கம் பார்த்தோம்னா ஸ்ரீ மகா வீரபத்திரர்னு அவரும் ஒரு பிரம்மாண்டமான சிலை ஈக்குவலாகவே இருக்கும். அப்படியே கொஞ்சம் தள்ளி உள்ளே போனோம்னா ஒரு குடைவரை கோயில் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிகளுக்கு ஒரு ஒரு சிவன் வழிபாட்டுகள் வந்து அத்தனை ராசி நபர்களுக்கும் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய ஏன்னா பார்க்கலாம். ஒரு ஒரு ராசி பலனுக்கு போட்டிருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் சிலை வந்து வடிவ உருவ அமைப்போடு இருப்பார். அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் இங்கிட்டு இல்லை ரெண்டு சைடுமே ராசிகளுக்கு தேவையான சிவன் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு சைடுமே அந்த அதில் கூட பார்க்கலாம். சில ராசிகள் வந்து போட்டிருக்கோம். இந்த கடக ராசிக்கு ஒரு சாமி, மிதுனம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கடவுளை போட்டிருப்பாங்க. ரிஷபம், லிங்கங்கள், வடிவங்கள். சரிங்களா? அதை பாருங்கள். நம்ம அந்த சிவன் கோயிலுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டோம்னா நவகிரகங்கள் இருக்காங்க. அவங்கள நீங்கள் பார்க்கலாம். நவகிரகங்களை எல்லா சாமிகளையும் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது. தெப்பக்குளத்தில் வந்து சுற்றி சாமிகளாக தான் வச்சுருக்காங்க. சாமி சிலைகள் நிறையா இருக்குது. ஆனால் தெப்பக்குளத்தில் மீன் எதுவும் இல்லை. வெறும் அறத்தவளை மீன் குஞ்சாக தான் இருந்துச்சு. சரி, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் போனப்போ வேறு. சரி, இப்படி தான் இருக்கும் போலன்ட்டு நாங்களும் இருந்தோம்.
அப்படியே நாங்கள் மேலே நடந்து போய்கிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், கோடிக்கணக்கான லிங்கங்கள் அப்படியே இருக்கிறத. கோடி லிங்கத்தில் சின்ன சின்ன லிங்கமாக இருக்கும் நிறையா. பார்த்துக்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிங்கம் இருப்பார். ஆயிரத்தெட்டு லிங்கம் ஒரு பெரிய ஒரு சிலை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆயிரத்தெட்டு லிங்கம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடராஜருடைய பெரிய சிலை அங்கே ஒரு கோயில். அதுக்கு அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போனீங்கன்னா பெரிய நடராஜர் சிலை இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். பெரிய நடராஜர் சிலை.
சூப்பராக இருக்கும் நடராஜர் சிலை, பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, மாமியாவும் மருமகளும் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய நடராஜர் சிலை. அப்புறம் அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தோம்னா கிருஷ்ணர் ராதா அவங்களுடைய சிலைகள் இருக்கும். கிருஷ்ணர் ராதா சிலையும் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். கிருஷ்ணர் ராதா அப்படியே தத்துருவமாக உட்காந்துருக்கிறது மாதிரியே பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவ்வளோ பெரிய சிலை, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
மேலே பார்த்தோம்னா அத்தனை சித்தர்களுமே இருப்பாங்க. சூப்பராக இருக்கும் அந்த பூராமே அவ்வளோ சித்தர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடி லிங்கத்தையும் நீங்கள் பார்க்கலாம். மேலே இருந்த மாணிக்கு அவ்வளோ லிங்கங்கள் இருக்கும். மேலே இருந்து பார்த்தோம்னா அவ்வளோ லிங்க சாமிகள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை மாதிரி இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த கீழே தான் டோக்கன்லாம் தருவாங்க. மொபைலெல்லாம் வாங்கி வச்சுக்கிருவாங்க. உள்ளே அலௌடு இல்லை வாங்க. அதனால தான் உள்ளே போய் வீடியோ எதுவும் எடுக்க முடியலை. ஆனால் மும்மூர்த்திகள் இருப்பாங்க இந்த லிங்கத்தில். உள்ளே பார்த்தீங்கன்னா முன்னாடி கணபதி இருப்பார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள், சிவன், இவர் மும்மூர்த்திகளுமே நீங்கள் பார்க்கலாம். பிரம்மாவையும் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.
அப்புறம் இந்த லிங்கத்துடைய உயரம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராஜா யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.